திருவள்ளூரில் கோ-ஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் தீபாவளி சிறப்பு தள்ளுபடி விற்பனையை மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். பொதுமக்கள் கைத்தறி ஆடைகள் வாங்கி பயன்பெற வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளார். திருவள்ளூர் பஜார் வீதியில் இயங்கி வரும் கோ-ஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் கோ-ஆப்டெக்ஸ் சார்பாக தீபாவளி சிறப்பு தள்ளுபடி விற்பனையை முன்னிட்டு கைத்தறி ரகங்களுக்கு 30% சிறப்பு தள்ளுபடி வழங்கப்பட்டு வருகிறது. தீபாவளி சிறப்பு தள்ளுபடி விற்பனை துவக்க விழா நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் கலந்து கொண்டு தீபாவளி சிறப்பு முதல் விற்பனையை குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்து விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த கோ-ஆப்டெக்ஸ் பட்டு, பருத்தி ரகங்கள், வேட்டி லுங்கிகள், துண்டு ரகங்கள், சுடிதார் ரகங்கள், படுக்கை விரிப்புகள், தலையணை உறைகள் உள்ளிட்ட புதிய துணி ரகங்களை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆண்டு தீபாவளிக்கு ரூபாய் 30 லட்சம் விற்பனை இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் கைத்தறி ஆடைகள் வாங்கி பயன்பெற வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்த நிகழ்ச்சியில் கோ-ஆப்டெக்ஸ் மண்டல மேலாளர் அருள்ராஜன், திருவள்ளூர் வட்டாட்சியர் வாசுதேவன், கோ-ஆப்டெக்ஸ் விற்பனை நிலைய மேலாளர், வாடிக்கையாளர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.